Hi and hello, welcome back to our channel Tamil Mottu. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, ஒரு நித்யமுல்லை செடிக்காக வந்து பந்தல் எப்படி ஈஸியாக வீட்டிலே வந்து போடலான்றதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து வீட்டில் மோஸ்ட் ரோசஸ் நான் வச்சுருந்தது, பட்ரோஜா சொல்லுவோம் இல்லையா, அதோட எல்லா கலரும் வந்து இன்றைக்கி இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து பூத்துட்ருக்கு. ஸோ அதையே வந்து ஒரு கிளிப்பிங் சும்மா போட்டுட்டு ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இப்போ நான் ஷூட் பண்ணி இது போட்டுட்ருக்கேன். பாருங்கள், எல்லா கலர்ஸுமே மோஸ்ட்லி இருக்குது. இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் பூத்துருக்கு. டெய்லியும் வந்து வேறு வேறு கலர்ஸ் ஃபுல்லாக பஞ்சாக வந்து பூத்துட்ருக்கு. இதுக்கு வந்து வேறு ஒன்றும் அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கிள்ளி ஒரு இதில் வச்சிங்கனாலே அந்த பாட் ஃபுல்லாக இதை நிரம்பிடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் பந்தல் வந்து ஒன்று கொடி இருக்கிறவங்க வந்து இல்லை கீழே மாடியில் இருக்கவங்க இந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் அப்படியே வந்து இந்த ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த நித்யமுல்லை செடியை வந்து நீங்கள் மாடியில் ஏற்றி விட்டுறலாம். இப்போ இது எனக்கு வந்து மாடியில் நான் இருக்கிறதுனால எனக்கு மேலேயே நான் ஏற்ற முடியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஒரு பந்தல் மாதிரி ஏன் ரெடி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கன்னா வேஸ்ட்டான எல்லா குச்சியும் லைனாக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்படி ஒரு 4 பாட்டில் நான் எடுத்து அதெல்லாம் ஃபுல்லாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதோட மேல் பக்கத்தில் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு வெயிட் உள்ளே போடுற அளவுக்கு ஒரு குச்சும் உள்ளே வைக்கிற அளவுக்கு பார்த்து ஒரு 4 பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இது இல்லாமல் வந்து ஒரு 4 கழி நல்லா வந்து உங்கள் ஹைட்டுக்கு வந்து 4 கம்பம் வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த பாட்டில் இதை நான் வந்து படிக்கிற காலத்தில் நான் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருந்தது அதெல்லாம் வந்து இப்போ நான் எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு தண்ணி பாட்டில், அப்புறம் இன்னொன்று வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பான்ஸ் பவுடர் டப்பா, சரிங்களா? இது மாதிரி இப்போ எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அது ஃபுல்லாக வந்து மண் தென் ஜல்லி இந்த மாதிரி ஃபில் பண்ணி அதில் வந்து இந்த குச்சி இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஆள் உயரத்துக்கு அந்த குச்சி நட்டு இந்த இடம் வந்து ரொம்ப குறுகலான இடத்துல நான் வச்சுருக்கேன்றதுனால இப்போ நான் கட்டினது எல்லாமே வந்து நான் வந்து உங்களுக்காக ஷூட் பண்ண முடியல. பட் ஆனால் நான் பண்ணது என்னென்னன்றது எல்லாமே ஸ்டெப் வைஸ் நான் சொல்லிடுறேன். இப்போ அதில் வந்து இப்போதைக்கு நான் பேப்பர் வச்சுருக்கேன் கொஞ்சமும், அதுக்கப்புறம் உள்ள கல் அப்புறம் மண் கொஞ்சம் போட்டு ஃபில் பண்ணி அந்த குச்சை நட்டுட்டு அது பார்த்திங்கன்னா மேலே நம்ம பந்தல் போல் செஞ்சோம் இல்லையா அந்த ரெக்டாங்கிளாக, அதை நான் வச்சு அது மேலே இந்த நித்திய முல்லையோட அந்த கொடியை வந்து படர விட்டுருக்கேன். இது வந்து இதுக்கு மேலேயும் அப்படியே படரிக்கும் சுற்றிடும். பாருங்கள், பூ கூட வச்சுருக்கு. திரும்பி இல்லைன்னா கீழேயும் வந்து படர்ந்து கீழே தொங்கும். ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து பந்தல் போட்டால் மட்டும்தான் இந்த செடியில் வந்து நீங்கள் அதிகமாக வந்து பூக்கள் வைக்கும். பந்தல் இல்லாமல் இது வந்து ஏறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா வாடி முனம் எல்லாம் வந்து ரொம்ப கருகிடும். மற்ற வந்து ஜாதி மல்லி இந்த செடி மாதிரி இது கிடையாது. இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது கொடி ஏற்றியே ஆகணும். அதுக்காக இப்போ நானே வந்து ட்ரை பண்ணி தான் இதை வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே வந்து ஃபுல்லாக பந்தல் எதுவும் போட முடியாது, சாரி வந்து நீங்கள் கொடி ஏற்ற முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக ஒரு 4 டப்பா மிச்சம் அந்த ஸ்டிக்ஸை வச்சு கொடி ஏற்றி பாருங்கள். Thank you for வாட்சிங்.